அந்த அந்த ஈனத்தனமான வேலையை செய்யவே கூடாது. நீ செய்யணும்னா உன் மொழியை பேசுகிறவன் ஒரு இடத்துல இருக்கான், அங்கே போய் செய்ய. இந்த மொழிக்காரவனே இந்த இனத்துக்காரவனே நீங்கள் அந்த ஈனத்தனமான வேலையை செஞ்சாலும் சம்பந்தப்பட்ட அந்த சமூகமே அவனை ஒதுக்கணும். இல்லைன்னா ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் அந்த கூட்டத்தை புறக்க புறக்கணிக்கணும். அவன் எவ்வளோ பெரிய படைப்பாளியாக இருந்தாலும். எங்கே இருக்கிறவன் பணம் சம்பாதிக்கிறான். ஒரு படைப்பை செஞ்சுட்டு காரில் போய் வசதியான வீட்டில் வாழறவன் படைப்பை செய்கிறான். அவனுக்கு என்ன நோக்கம்னா இங்கே கலவரத்தை ஏற்படுத்துறது மட்டும்தான். அப்படின்னா தான் அடிச்சுக்குவாங்க. எங்கேயோ வாழறான்ல, அமைதியாக வாழற இடத்துல இந்த மண்ணுக்குரியவன் அவன் அடிச்சுக்கிட்டு என் படத்தை பாரு இவங்க பார்ப்பாங்க, ஓட விடுவாங்க. அப்புறம் இவங்க எதிர்க்கிறவங்களும் என்ன இருக்குதுன்னு பார்க்க வருவாங்க. ஆக இவங்களை ரெண்டு பேரையும் அடிச்சுக்க வச்சு அதில் காசு பார்க்கறது இருக்குல்ல, அது வந்து ரத்தம் குடிக்கிற ஓநாய்க்கு சமமானது. அவன் எந்த படைப்பாளியாக இருந்தாலும் சரி.